Hello friends, welcome to Sri Tamil channel. Lunch பாக்ஸுக்கு எப்பவும் போல் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. தொட்டுக்க வேறு எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். லஞ்சாக மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்குக்கும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கங்க. இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ உப்பு எண்ணெய் எல்லாமே மாவில் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி கையாலேயே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நமக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கங்க. சோம்பு லேசாக வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயத்தை லேசாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி ரொம்ப நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, லேசாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டாலே போதும். வெங்காயம் வதக்கும் போதே ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வெங்காயம் லேசாக வதங்கி கண்ணாடி பதம் வந்துடுச்சு. அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கி வந்ததும் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கங்க. இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே லேசாக வதக்கி விட்டுக்கங்க. மிளகாய்த்தூள் எண்ணெயில் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு முறை வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு துருவிய கேரட் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவிய உருளைக்கிழங்கு சேர்த்துக்கங்க. கேரட் உருளைக்கிழங்கு ரெண்டுமே வேக வைக்காமல் பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ ரெண்டையுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கங்க. கேரட் உருளைக்கிழங்கு தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக வதக்கி விட்டுக்கங்க. இது வதங்கும் போதே காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த கேரட் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு கால் கப் அளவுக்கு பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். அடுத்து நாம் பிசைஞ்சு எடுத்த மாவை இந்த மாதிரி மீடியம் சைஸ் உள்ள உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. நாம் எடுத்த மாவுக்கு எட்டு உருண்டை அளவுக்கு வருது. அடுத்து இந்த உருண்டைகளை கொஞ்சம் மொத்தமாக பூரிக்கு திரட்டுற மாதிரி இந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கங்க. அடுத்து நாம் ரெடி பண்ணி வச்ச கேரட் உருளைக்கிழங்க நடுவில் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இப்போ இதை ஓரங்களில் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கங்க. உள்ள கலவையை வச்சு மேலே எல்லா பக்கமும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை மாதிரி உருட்டி எடுத்துக்கங்க. இப்போ இதை கையாலேயே லேசாக கொஞ்சம் தட்டையாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக தட்டிடாமல் கொஞ்சம் மொத்தமாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி இந்த மாதிரியே தட்டி எடுத்துக்கங்க. அடுத்து ஒரு பேனில் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த எண்ணெயில் நாம் தட்டி வச்சதை சேர்த்துக்கலாம். உங்கள் பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு சேர்த்துக்கங்க. மேலே கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. இப்போ இதை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கங்க. அதிக ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறம் மாறிடும், ஆனால் சரியாக உள்ளே வெந்து வராது. அதனால் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நிறம் மாறி லேசாக கிறிஸ்பியாக செவந்து வர வரைக்கும் இதை நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா இந்த அளவுக்கு செவந்து லேசாக கிறிஸ்பி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, ஈஸியான, டேஸ்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.